தமிழ்ப்பள்ளி மாணவர்களிடையே அறிவியல் சார் சிந்தனையையும் திறனையும் மேம்படுத்தும் நோக்கத்தில் அஸ்தி எனப்படும் அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்க இயக்கம் பதினெட்டாவது ஆண்டாக இளம் ஆய்வாளர்களின் அறிவியல் விழாவை சிறப்பாக நடத்தியது. பல்வேறு தொழில்நுட்ப உத்திகள் மற்றும் அறிவியல் சவால்களை உட்படுத்தி நடைபெற்ற தேசிய அளவிலான இப்போட்டியில் பூச்சோங் காசல்பீல்டு தமிழ்ப்பள்ளி முதல் நிலையில் வாகை சூடியது. கடந்த ஈராயிரத்து ஏழாம் ஆண்டு தொடங்கி விழாவை பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் அஸ்தி ஏற்று நடத்தி வருகிறது. கோலாலம்பூர் இம்பி மாநாட்டு மையத்தில் இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பது ஆகிய இரு நாள்களில் நடைபெற்ற விழாவில் ஒவ்வொரு மாநிலத்தையும் பிரதிநிதித்து எழுபது தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூற்று ஐம்பது மாணவர்கள் தங்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு சென்றதாக அஸ்தி தலைவர் முனைவர் முகமது யூனுஸ் யாசின் தெரிவித்தார்.
பதினெட்டு வருஷமாக இந்த நிகழ்வு நம்ம நடத்திட்டு வரோம். முக்கியமான நோக்கம் என்னென்னா, இந்த சயின்ஸ் ஃபேர் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த சயின்டிஃபிக் மெத்தட்னு சொல்லுவாங்களே, அது வந்து நம்ம சேர்க்கணுன்ட்டு தான் நாங்கள் இதை ஆரம்பித்தோம். டூ தௌசண்ட் செவனில் ஆரம்பித்தோம். இந்த சயின்டிஃபிக் மெத்தட் ஒன்று, இன்னொன்று வந்து நம்ம பிள்ளைங்க வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட் வந்து பேசணும். ஒரு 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 விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா, இப்போ வந்து அவங்க அந்த விஷயம் வந்து அவங்க கம் கம்யூனிகேட் பண்ணும்போது அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரல.
நடுவர் குழு வழங்கிய பத்து தலைப்புகளில் இருந்து ஒரு தலைப்பை தேர்வு செய்து அறிவியல் செயற்பாங்கு திறன்களின் அடிப்படையில் மாணவர்கள் தங்களின் ஆய்வினை மேற்கொண்டுள்ளனர். அதில் மாணவர்களின் அறிவியல் ஆற்றலை பரிசோதிக்கும் விதமாக அவர்களுக்கு நேரடி கைமுறை தேர்வு நடத்தப்பட்டதாக இவ்விழாவிற்கான இயக்குனர் சுபாஷ் கிருஷ்ணன் கூறினார். இரண்டு மற்றும் மூன்றாம் நிலை வெற்றியாளர்களுக்கு தங்க பதக்கத்தோடு ஆயிரத்து ஐநூறு ரிங்கிட் வழங்கப்பட்ட வேளையில் முதல் நிலை வெற்றியாளர்கள் பிளாட்டினம் பதக்கத்தை வென்றதுடன் ஈராயிரத்து ஐநூறு ரிங்கிட் ரொக்க பரிசையும் தட்டிச் சென்றனர்.